ஹே ஹலோ காய்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஸோ பார்த்தீங்கன்னா வந்து இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அச்சு முறுக்கு எப்படி செய்கிறதான் பார்க்க போகிறோம். அந்த அச்சு முறுக்கு செய்ய வந்து ஒரு இடம் வர போக வேண்டியது இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க அச்சு முறுக்கு செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம வெளியில எல்லாம் அச்சு முறுக்கு வாங்க போனால் 7 ரூபாய். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா 5 ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. நீங்கள் நினைக்கலாம் 5 ரூபாய்க்கு என்னடா ஒர்த்தான்னு கேட்கலாம். ஆனால் டேஸ்ட் வைஸ் வேறு லெவலில் இருக்கும். அங்கே தான் பார்த்தீங்கன்னா எப்படி அச்சு முறுக்கு செய்கிறாங்க எல்லா ப்ராசஸையும் நம்ம A to Z நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா 200 முறுக்கு செய்ய 4 கிலோ அரிசி மாவு, 2 கிலோ சீனி, 8 முட்டை, ஒரு தேங்காய் பால் நமக்கு தேவைப்படுது.
ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து 2 கிலோ சீனி இருக்குல்ல, அதை வந்து எடுத்து நம்ம ஒரு பாத்திரத்துக்கு மாட்டிட்டு 8 முட்டையை நம்ம அடித்து விடணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம நல்லா அடித்து கலக்கணும். நல்லா அடித்து கலக்குனா தான் நம்ம அச்சு முறுக்கு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த அளவு நல்லா கெட்டியாக நம்ம வந்து கலக்கி எடுக்கணும். அப்புறம் வந்து நம்ம அந்த அரிசி மாவு எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். நம்ம மொத்தமாக தட்டினா அது வந்து ரொம்ப கெட்டியாயிரும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கி விட்டுட்டே இருக்கணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கலக்கி எடுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த அளவு கெட்டியாகும் போது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எடுத்து வச்சிருக்க தேங்காய் பாலை நம்ம அரிச்சு வீற்றணும். அரிச்சு வீற்றி நல்லா கலக்கி கலக்கி விடணும்.
நம்ம மாவை கலக்கிண்டே வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து இப்படி பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பால்ஸ் மாதிரியெல்லாம் இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா வந்து பொட்டிச்சு விடணும். இந்த மாவு இதே மாதிரி வார வரைக்கும் நம்ம கலக்கிட்டே இருக்கணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் வந்து பார்த்தீங்கன்னா மூடி வைக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம கலக்கி வச்ச மாவு ஒரு கிண்ணத்தில் மாட்டிட்டு அச்சு முறுக்கு செய்ய வேண்டிய அச்சை எடுத்து மாவில் முக்கிட்டு கொதிக்கிற எண்ணெய்க்குள்ளே போட்டுட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து அது வந்து ப்ரௌனிஷ் கலர் வார வரைக்கும் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நல்லா பொரிச்செடுக்கணும். நம்ம அச்சு முறுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த முறுக்கை பாருங்க, சூப்பர். டேஸ்ட் பண்ணி வைக்கலாம். வேறு லெவலாக இருக்குது. இந்த நல்லா முறுமுறுவாக சூப்பராக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இங்கே வந்து வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறம் கமெண்ட்லேயும் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். அது டாட்டா, பை பாய்.